Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவை. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா சுமித்ரா, வயது நாற்பத்தைந்து வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்கார் எம்காம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக பேங்க்கில் ஒர்க் ப பேங்க் மேனேஜராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்திற்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. பிரிஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் ஒரு டிகிரி முடிச்சுட்டு சொந்தமாக பேங்க்லையோ இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு சிறந்த மணமகனாக இருக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எண்பது சவரன் நகையும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய மணமகனுக்கு வண்டியை வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா வசதி இருக்கிறதா, அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா வளர்மதி. இவங்களுடைய வயது பார்த்திங்கன்னா ஐம்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கும்ப ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்காம் முடிச்சுட்டு சொந்தமாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரி தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் சொந்த மாமாவே கல்யாணம் பண்ணிட்டதால் ஒரு ஆக்சிடென்ட்னால இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏ இறந்துட்டா சொல்லியிருக்காங்க. தனக்கு லைஃப் லாங் ஒரு துணை வேணும் அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா ரொம்ப கம்பல் பண்ணதால் மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் ஒரு டிகிரி முடித்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதா இருக்கிற மாப்பிள்ளையாக அது இருக்கணும் அப்படின்ட்டு சில க எதிர்பார்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் நகை ப நகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எழுபது தொண்ணூறு பவுன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எழுபது டு எண்பது தொண்ணூறு பவுன் வரையும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சொந்தமாக கார் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கணும், சொந்தமாக ஜாப் இருக்கணும், டிகிரி முடிச்சுட்டு அப்படின்ட்டு சில க எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸ்லேயே அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.